சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை, நம்பிக்கையை ஒளிர வைத்த மத்திய பட்ஜெட். எழுதியவர் என். ஹேமாவதி.
மூன்றாவது முறையாக வாகை சூடி பிரதமராக பொறுப்பேற்ற திரு நரேந்திர மோடியின் அமைச்சரவை தேசத்துக்கான முதல் பட்ஜெட்டை கடந்த செவ்வாயன்று தாக்கல் செய்தது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் 1 மணி நேரம் 22 நிமிடங்கள் பட்ஜெட்டை வாசித்தார். நாடாளுமன்றமே கைத்தட்டலால் அதிர்ந்தது. தேசத்தின் வளர்ச்சிக்கும் இளம் தலைமுறையின் மேம்பாட்டுக்கும் பல்வேறு திட்டங்களை கொண்டிருக்கும் அந்த பட்ஜெட் பரவலான வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த பட்ஜெட்டில் பாதுகாப்புத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. அத்துறைக்கு 4,54,773 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக ஊரக வளர்ச்சித்துறைக்கு 2,65,808 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரயில்வே துறைக்கு 2,65,000 கோடி ரூபாயும், வேளாண் துறைக்கு 1,51,851 கோடி ரூபாயும், உள்நாட்டு விவகாரங்களுக்கு 1,50,983 கோடி ரூபாயும், கல்வித்துறைக்கு 1,25,638 கோடி ரூபாயும், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு துறைக்கு 1,16,342 கோடி ரூபாயும், சுகாதாரத்துறைக்கு 89,287 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவிடம் தனது பட்ஜெட் உரையை காட்டி வாழ்த்து பெற்றார் நிதியமைச்சர். பிறகு அமைச்சரவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்து ஒப்புதல் பெற்ற நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் அதை வாசித்தார். பட்ஜெட் உரையை கேட்பதற்காக ஏராளமான மாநிலங்களவை உறுப்பினர்களும் பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்திருந்தார்கள். மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற அரசு நாட்டுக்காக உருவாக்கியுள்ள பட்ஜெட்டை காண தேசமே மிகுந்த ஆவலோடு காத்திருந்தது. திருமதி நிர்மலா சீதாராமன் கடந்த 2019ஆம் ஆண்டு நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டார். அப்போது தனது முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இது ஏழாவது முறையாக அவர் தாக்கல் செய்த பட்ஜெட் என்பது குறிப்பிடத்தக்கது. வளர்ச்சியை நோக்கிய இந்தியாவின் பாய்ச்சலில் மேலும் ஒரு அடி முன்னகர்த்தும் விதமாக இந்த பட்ஜெட்டை உருவாக்கியிருந்தார் நிதியமைச்சர். விவசாய உற்பத்தி திறன், வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாடு, மனிதவள மேலாண்மை மற்றும் சமூக நீதி, உற்பத்தி மற்றும் சேவைகள், நகர்ப்புற வளர்ச்சி, ஆற்றல் பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு, புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சி, அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தங்கள் உள்ளிட்ட 9 விஷயங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் முன்னுரிமை வழங்கப்பட்டிருந்தது. உலகத்தோடு ஒப்பிடும்போது இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக உள்ளது. எதிர்காலத்திலும் இந்த நிலை தொடரும் என்றும் பெருமிதத்தோடு அவர் குறிப்பிட்டார். பட்ஜெட்டில் மாத ஊதியம் பெறுவோர் பெரிதும் எதிர்பார்த்திருந்த வருமான வரி விகிதத்தில் சில மாறுதல்கள் செய்யப்பட்டுள்ளன. புதிய வருமான வரி திட்டத்தை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எனப்படும் நிலையான கழிவு 50,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குடும்ப ஓய்வூதியதாரர்களின் கழிவு பலன்களும் 15,000-த்திலிருந்து 25,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 4 கோடி மாத ஊதியதாரர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். பழைய வருமான வரி திட்டத்தில் புதிய மாற்றங்கள் ஏதும் செய்யப்படவில்லை. புதிய வருமான வரி திட்டத்தில் வருமான வரி அடுக்குகளில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி ஆண்டுக்கு 3 லட்சம் வரை வருமானம் பெறுவோருக்கு வரி இல்லை. 3 முதல் 7 லட்சம் வரை வருமானம் பெறுவோருக்கு 5% வரியும், 7 முதல் 10 லட்சம் வரை வருமானம் பெறுவோருக்கு 10% வரியும், 10 முதல் 12 லட்சம் வரை வருமானம் பெறுவோருக்கு 15% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. 12 முதல் 15 லட்சம் வரை வருமானம் பெறுவோர் 20% வரியும், 15 லட்சத்திற்கு மேல் சம்பளம் பெற்றால் 30% வரியும் செலுத்த வேண்டும். இந்த வரி விதிப்பு முறை நடப்பு நிதியாண்டிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. இந்த பட்ஜெட்டில் தங்கம், வெள்ளி மீதான இறக்குமதி வரி 15%-லிருந்து 6%ஆகவும், பிளாட்டினத்திற்கான வரி 6.4%ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக தங்கம், வெள்ளியின் விலை கணிசமாக குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விவசாயிகள் சாகுபடி செய்வதற்காக உயர் விளைச்சல் தரக்கூடிய அனைத்து பருவநிலைகளையும் தாக்குப்பிடிக்கக்கூடிய 109 புதிய பயிர் ரகங்களும் தோட்டக்கலை பயிர்களும் அறிமுகப்படுத்தப்படும். அடுத்த 2 ஆண்டுகளில் நாடு முழுவதும் உள்ள 1 கோடி விவசாயிகள் இயற்கை விவசாயத்தை பின்பற்ற முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் நிதியமைச்சர் தனது பட்ஜெட் உரையில் அறிவித்தார். வேளாண் துறையில் டிஜிட்டல் முறை புகுத்தப்படும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நியாய விலைக் கடைகள் மூலமாக ஏழை மக்களுக்கு உணவு தானியம் வழங்கும் திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும். இதன் மூலம் 80 கோடி மக்களுக்கு உணவு தானியம் வழங்கப்படும். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் 1 கோடி நகர்ப்புற ஏழைகள் மற்றும் நடுத்தர குடும்பங்களின் வீட்டு வசதி தேவை பூர்த்தி செய்யப்படும். 25,000 கிராமப்புற குடியிருப்புகளுக்கு அனைத்து பருவநிலைகளையும் தாக்குப்பிடிக்கக்கூடிய இணைப்பு வசதியை ஏற்படுத்த பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்தின் 4ஆம் கட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் முதலீடுகளை ஊக்குவிக்க அனைத்து தரப்பையும் சேர்ந்த முதலீட்டாளர்கள் மீதான ஏஞ்சல் வரி கைவிடப்படுகிறது. முதலீடுகளை ஈர்க்க ஏதுவாக வெளிநாட்டு நிறுவனங்கள் மீதான பெரு நிறுவன வரி 40%-லிருந்து 35% குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்களுக்கு 1.48 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு திட்டங்கள், கொள்கைகளின் கீழ் பயன்பெற தகுதி பெற இயலாத இளைஞர்களுக்கு உதவும் வகையில் 10 லட்சம் ரூபாய் வரை உயர்கல்வி கடன் உதவி வழங்கப்படும். ஆண்டுக்கு 3% வட்டியில் ஆண்டுதோறும் 1 லட்சம் மாணவர்களுக்கு நேரடியாக இதற்கான மின்னணு ரசீதுகள் வழங்கப்படும். பெண்கள் மற்றும் சிறுமிகள் பலனடையும் வகையிலான திட்டங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் 3.5 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
சிறுவர்களுக்கான வாத்சால்யா எனப்படும் பங்களிப்புடன் கூடிய புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். இதற்கான பங்களிப்பை மாணவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் செலுத்துவார்கள். இத்திட்டத்தில் இணையும் சிறுவர்கள் பருவ வயது எட்டும்போது அவர்களது கணக்கை வழக்கமான தேசிய ஓய்வூதிய திட்ட கணக்காக மாற்றிக்கொள்ளலாம். பெரிய நிறுவனங்களில் அனுபவ பயிற்சி வழங்குவதற்கு அரசு விரிவான திட்டத்தை தொடங்கும். அடுத்த 5 ஆண்டுகளில் 500 பெரிய நிறுவனங்களில் 1 கோடி இளைஞர்களுக்கு அனுபவ பயிற்சி வழங்குவதாக இந்த திட்டம் இருக்கும். இன்று மனிதருக்கு தவிர்க்க முடியாத அங்கமாக மாறிப்போன செல்போன் மற்றும் அவற்றின் உதிரி பாகங்களின் இறக்குமதி வரி 15% குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செல்போன் விலை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 11 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக மாநில அரசுகளுக்கு 1.5 லட்சம் கோடி வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சமச்சீரான வளர்ச்சி ஏற்படும். அதிக பத்திரப்பதிவு கட்டணங்கள் வசூலிக்கும் மாநிலங்கள் கட்டணங்களை குறைப்பதற்கு ஊக்குவிக்கப்படும். மேலும் பெண்கள் வாங்கும் சொத்துகளுக்கு கூடுதல் கட்டண குறைப்பு திட்டங்களும் வகுக்கப்படும். உற்பத்தி துறையில் 15 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். பணிபுரியும் பெண்களுக்கு விடுதிகள் அமைக்கப்படும். பெண்கள் மேம்பாட்டு திட்டங்களுக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வீடுகளின் மேல் சூரிய ஒளி தகடுகள் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் 1 கோடி வீடுகளுக்கு வழங்கும் வகையில் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதன் மூலம் 300 யூனிட் வரை பயன்படுத்தும் வீடுகளுக்கு இலவச மின்சாரம் கிடைக்கும் நிலை உருவாகும். 3 வகையான புற்றுநோய் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து வரி விலக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள 100 பெருநகரங்களில் குடிநீர் மற்றும் கழிவுநீர் திட்டங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். சென்னை விசாகப்பட்டினம் இடையே அதிவிரைவு சாலை அமைக்கப்படும். அடுத்த 10 ஆண்டுகளில் விண்வெளி பொருளாதாரம் 5 மடங்காக விரிவுபடுத்துகிறது. இந்த இலக்கை அடைய 1000 கோடி ரூபாய் மூலதன நிதி நிறுவப்படும். காலநிலை மாற்றம் தொடர்பான திட்டங்களுக்கு சிறப்பு கொள்கை உருவாக்கப்படும். 2024-25 ஆண்டுக்கான மூலதன செலவினம் 11.11 லட்சம் கோடியாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் வருவாய் 2024-25 நிதியாண்டில் 32.07 லட்சம் கோடியாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கடன்கள் 25.07 லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்றும் நிதி பற்றாக்குறை உள்நாட்டு உற்பத்தியில் 4.9% மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட் அடுத்த ஓராண்டுக்கான பட்ஜெட்டாக மட்டுமின்றி எதிர்காலத்திற்கான அழுத்தமான பாதையாக அமைந்திருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட் நாட்டின் நம்பிக்கையை மேலும் ஒளிரச் செய்கிறது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை நம்பிக்கையை ஒளிர வைத்த மத்திய பட்ஜெட். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.